ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் 6th நம்ம ஃபஸ்ட்டு டேர்மில் தேர்டு லெசன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ரெண்டு நாளாக வீடியோஸ் எதுவும் வந்திருக்காது. ஸோ இனிமேல் உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் அப்படிங்கிறது வரும். ஸோ இன்றைக்கி 6th term 1 ஃபுல்லாக முடிச்சுட்டு ஸோ நைட்டு லைவில் ஃபுல்லாக நம்ம ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எந்திர உலகம், சரிங்களா? நம்ம எந்திர உலகத்துக்கு வந்தாச்சு இயல் 3ல். ஸோ அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற ஒரு டாபிக்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆத்திச்சூடியை எழுதுனது யாருன்னு தெரியும், நம்ம ஔவையார் பாட்டி அவர்கள். ஸோ புதிய ஆத்திச்சூடி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ புதிய ஆத்திச்சூடியோட ஆசிரியர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்கள், சரிங்களா? நெல்லை சு முத்து அவர்கள். சாரி, புதிய ஆத்திச்சூடியோட ஆசிரியர் யாருன்னா பாரதியார். ஸோ அறிவியல் ஆத்திச்சூடி தான் நமக்கு யாருன்னா நெல்லை சு முத்து அவர்கள். அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து, புதிய ஆத்திச்சூடி பாரதியார், ஆத்திச்சூடி ஔவையார். ஸோ இது மூணையும் நீங்கள் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பாடல் நமக்கு தேவையில்லை. ஸோ நம்ம நியூ சிலபஸ் படி இம்பார்ட்டன்ட் லெசன் மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோஸ் மட்டும் முழுமையாக பார்த்தாலே போதும். ஸோ புக்கு இல்லாதவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சொல்லும் பொருளும் பாருங்கள். இயன்றவரை, இயன்றவரைனா என்னால் முடிந்த வரை நான் வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணுவேன், உழைப்பேன். ஸோ அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஒருமித்து, எல்லாரும் ஒருமித்து செயல்படணும், அதாவது ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும், எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். ஸோ ஔடதம் என்றால் மருந்து, சரிங்களா? ஔடதம்னா மருந்து. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஔடதம் என்றால் மருந்து. ஸோ இவர் வந்து மேதகு அப்துல் கலாமால் வந்து பார்த்தோன்னா பாராட்டு பெற்றவர். என்னென்னா தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் ஐயாவால் பாராட்டு பெற்றவர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்கள், சரிங்களா? ஸோ இவர் வந்து எங்கெங்கெல்லாம் பணிபுரிஞ்சிருக்காரு பாருங்கள். விக்ரம் சாராபாய், சதீஷ் தவன், ஸோ இந்திய விண்வெளி மையத்தில் பணிபுரிஞ்சிருக்கிறாரு, சரிங்களா? ஸோ இந்திய விண்வெளி மையம் ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து போடுங்க. ஸோ வந்து கண்டிப்பாக மறக்காமல் எல்லாருக்கும் இஸ்ரோ, ஓகேங்களா? இஸ்ரோ எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான்ப்பா, இது சிம்பிளான லெசன். அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சுமுத்து, புதிய ஆத்திச்சூடி பாரதியார் அவர்கள், ஸோ ஆத்திச்சூடி ஔவையார் அவர்கள், சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நம்ம ஸ்பீடாகவும் போகலாம், அதே சமயத்தில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நான் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக சொல்லுவேன். ஸோ முக்கியமில்லாத சில பாயிண்ட்ஸ் நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுவேன். ஏன்னா நியூ சிலபஸ் படி நமக்கு தேவையில்லாத பாயிண்ட்ஸ் நிறையா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் உடல் நோய்க்கு டேஸ் தேவை, ஔடதம். நாங்கள் ஔடதம் என்றால் மருந்து, உடல் நோய்க்கு மருந்து தேவை. ஸோ நண்பர்களுடன் ஒருமித்து செயல்படு, அதாவது ஒருமித்து விளையாடு அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஒன்றுபட்டு விளையாடணும். கண்டறி என்றால் கண்டு கூட்டல் அரி, சரிங்களா? கண்டறி என்றால் கண்டு கூட்டல் அரி. ஸோ பி ஆப்ஷன், ஸோ ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க.
ஓய்வற, ஓகேங்களா? ஓய்வு கூட்டல் அற. ஸோ ஏ ஆப்ஷன், சரிங்களா? ஓய்வற என்றால் ஓய்வு கூட்டல் அற. ஸோ அடுத்து பாருங்கள், ஏன் கூட்டல் என்று ஏன் என்று, ஏன் கூட்டல் என்று ஏன் என்று. ஔடதம் ப்ளஸ் ஆம் ஔடதமாம், சரிங்களா? ஔடதம் மாம். ஸோ ஏ ஆப்ஷன், ஓகேங்களா? ஸோ அடுத்து பொறுத்துக்க பாருங்கள். அணுகுணம் என்னப்பா? விலகு. ஐயம், சரிங்களா? ஐயம்னா தெளிவாக இருக்கணும், ஐயப்படக்கூடாது. ஊக்கம், ஊக்கமாக இருந்தால் என்னது? சோர்வு. ஊக்கம்னா சோர்வு, எதிர்ச்சொல். ஸோ இது முக்கியமானது இந்த பொறுத்துக. ஸோ உண்மைனா பொய்மை. ஸோ ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு. அணுகு என்றால் விலகு, ஐயம் என்றால் தெளிவு, சரிங்களா? ஸோ அடுத்தது இதெல்லாம் நமக்கு ஒன்றும் தேவையில்ல, அவ்வளோதான்ப்பா, சிம்பிளாக முடிச்சிட்டோம். ஸோ இதுவுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்ல. இந்த பாடல் வரி மட்டும் பாருங்கள். வானை இழப்போம் கடல் மீனை இழப்போம். சொன்னவர் யாருப்பா? பாரதியார். வானை இழப்போம் கடல் மீனை இழப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் படைப்போம் அப்படிங்கிறார் யார்? நம்முடைய பாரதியார் அவர்கள். ஸோ அவர் எழுதிய புதிய ஆத்திச்சூடி நம்ம போன லெசனில் படித்தோம். மனிதன் எப்போதும் உண்மையை என்ன பண்ணுறான்? உரைக்கின்றான். ஸோ இக்கு வரணும்ப்பா. ஸோ ஏவா டி அப்படின்னும் போது ஏ, உரைக்கின்றான், ஏ வரும். ஸோ ஆழக்கடல் என்பதை பிரித்து எழுதுக. ஆழம் கூட்டல் கடல். ஸோ டி ஆப்ஷன், ஆழம் கூட்டல் கடல் என்பது ஆழக்கடல் என்று சேரும். ஸோ முக்கியமானதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து விண்வெளி, ஓகேங்களா? விண்வெளி, ஓகேங்களா? விண் கூட்டல் வெளி, விண் கூட்டல் வெளி, விண்வெளி. ஸோ நிலா கூட்டல் ஒளி. உங்களுக்கான கொஷின் என்னென்னா நிலா கூட்டல் ஒளி. ஸோ என்னன்றது சேர்த்து எழுதுக, கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நிலா கூட்டல் ஒளி, நிலா கூட்டல் ஒளி, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சேர்த்து எழுதுகிறதோட ஆன்சர் நான். நீலம் கூட்டல் வான் நீலவான், ஓகேங்களா? நீல கூட்டல் வான் நீலவான், சி ஆப்ஷன், சி. ஸோ இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும், ஓகேங்களா? சி ஆப்ஷன், இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும். ஸோ நிலா கூட்டல் ஒளி கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இஸ்ரோ எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அதோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இது பாருங்கப்பா, எந்திர மனிதன், ரோபோ. ரோபோ என்ற சொல்லுக்கு என்னப்பா? அடிமை என்று பொருள், ஓகேங்களா? ரோபோ என்றால் என்னது? அடிமை என்று பொருள். ஸோ ரோபோ என்றால் அடிமை. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், 1920 காரல் கஃபேக், ஓகேங்களா? கஃபேக் வந்து பார்த்தோன்னா செக் நாட்டை சார்ந்தவர். ரோபோ அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து ஒரு நாடகத்தில் வந்து பயன்படுத்துகிறாரு, சரிங்களா? ரோபோ என்றால் அடிமை. ஸோ 1920 20 ஏஜில், ஓகேங்களா? ஸ்டார்டிங்லேயே 20 ஏஜ்லேயே வந்து பயன்படுத்துகிறாரு. 20 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். காரல் கஃபேக், ஓகேங்களா? கஃபேக்கு 20, செக் நாடு, ஓகேங்களா? செக் பண்ணுறாரு. என்னென்னா செக் பண்ணுறாரு ஒரு நாடகத்தில் ரோபோ அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்கிறாரு. ஸோ ரோபோ அப்படிங்கிற அடிமை. ஸோ அடுத்தது பாருங்கள், தானியங்கிகள், சரிங்களா? தானியங்கிகள் மனிதன் கண்டுபிடித்தவை தானியங்கிகள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான English to Tamil. So note பண்ணிக்கோங்க. சென்சார்ஸ் என்றால் நுண்ணுணர்வு கருவிகள். ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கணும். சென்சார்ஸ் என்றால் நுண்ணுணர்வு கருவிகள், நுண்ணுணர்வு கருவிகள். ஸோ ரெண்டு டைம் சொல்லி பார்த்தா நமக்கு ஞாபகம் வந்துடும். சென்சார்ஸ் என்றால் நுண்ணுணர்வு கருவிகள். ஸோ அடுத்து பாருங்கள், 1997 1997, ஓகேங்களா? 7 நாளும் வந்து பார்த்தோன்னா செஸ் சாம்பியன் கூட போட்டி போடுறாங்க. யார்? கேரி கேஸ்ப்ரோஸ், சரிங்களா? கேரி கேஸ்ப்ரோஸ் கிட்ட இந்த IBM உருவாக்கிய புழு, ஓகேங்களா? கேரி அடுத்தது என்னது? புழுவும் கேரியும் சண்டை போடுறாங்க. ஸோ கேரியும் புழுவும் டிப்ளூ, ஓகேங்களா? டிப்ளூ அப்படிங்கிற ரெண்டு இதுக்கும் போட்டி நடக்குது. ஸோ அதில் யார் வெற்றி பெறாங்கன்னா டிப்ளூ, ஓகேங்களா? டிப்ளூ அப்படிங்கிற ஒரு கணினி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுது. ஸோ சூப்பர் கம்ப்யூட்டர்னால் மீத்திறன் கணினி, இதையும் நோட் பண்ணோம், ரொம்ப ரொம்ப முக்கியம். சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்னால் மீத்திறன் கணினி என்பதை முக்கியமாக நோட் செய்ய வேண்டும். ஸோ ஃபஸ்ட்டு முதன் முதலாக சவுதி அரேபியா தான் என்ன பண்ணுச்சு? ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியது எங்கப்பா? சவுதி அரேபியாவில். ஸோ அந்த ரோபோ பேர் என்னப்பா? சோஃபியா. ஸோ அது சோஃபியான்றது ஐநா சபை சொல்கிறாங்க. புதுமைகளின் வெற்றியாளன், புதுமைகளின் வெற்றியாளன் தான் சோஃபியா, ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பட்டத்தை கொடுக்குறாங்க. ஸோ சென்சார்ஸ் என்றால் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். சென்சார்ஸ் என்றால் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் என்னப்பா? தானியங்கி. நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த, நின்றிருந்த. அவ்வுருவம். ஸோ முக்கியமானது அவ்வுருவம். ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம். ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை, இத்துவரும்பா. மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை, சரிங்களா? இத்துவரும். ஸோ அவ்வுருவம் என்னப்பா? ஆ கூட்டல் உருவம். செயல் இலக்க, ஓகேங்களா? செயல் கூட்டல் இலக்க செயலிழக்க, ஓகேங்களா? ஏ ஆப்ஷன் செயல் இலக்க. நீக்குதல், நீக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? சேர்க்கணும், சேர்த்தல். எளிது, எளிதுன்னா அடுத்து என்னது? அரிது. எளிது என்பதன் எதிர்ச்சொல் அரிது, சரிங்களா? ஸோ முக்கியமானதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ புக்கில் இல்லாதவங்க நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ மனிதன் தன் வேலைகளை எளிதாக கண்டுபிடித்தவை தான் என்னது? எந்திரங்கள், தானியங்கிகள். ஸோ எந்திரம் அல்லது தானியங்கிகள் அப்படின்னு சொல்லலாம். தானியங்கிகளுக்கும் எந்திரங்களுக்கும் இடையே உள்ள முக்கியமான ஒரு வேறுபாடு என்ன அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ உலங்க சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினி என்னப்பா? புழு, டிப்ளூ, டிப்ளூ, டிப்ளூ ஞாபகம் வச்சுக்கோங்க. சோஃபியா குடியுரிமை எங்கப்பா? சோஃபினா Saudi, Sophie Saudi, Sophie Saudi ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? சோஃபியாவுக்கு சவுதி அரேபியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினாங்க. ஸோ ஒளி பிறந்தது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஒரு நேர்காணல் மாணவர்களோடு உரையாடுறாரு. ஸோ அதை பற்றி நமக்கு சிம்பிளான விஷயம், இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு TNPSC question இருக்குது. ஸோ அதை நம்ம பார்த்துப்போம். ஸோ மற்றபடி வந்து பார்த்தோன்னா அவருக்கு பிடித்தமான ஒரு குறள் சொல்கிறாருப்பா, அறிவற்றம் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகாரன். ஸோ அப்துல் கலாம் அவருக்கு பிடித்த மிகப்பெரிய குறள். ஸோ அறிவற்றம் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகாரன். ஸோ இடும்பைக்கு இடும்பை பருப்பர். ஸோ அந்த ஒரு குறளும் பிடிக்கும். ஸோ இது குரூப் 4 கொஷின்பா. விளக்குகள் பல தந்த ஒளி ஸோ என்ற நூலை எழுதியவர் யாருன்னா லிலியன் வாட்சன். சரிங்களா? லிலியன் வாட்சன் அவர்கள் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி. சரிங்களா? லிலியன் வாட்சன் அவர்கள் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் லிலியன் வாட்சன். ஸோ இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கணும்பா, லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். சரிங்களா? Light from many lamps Lillian Watson அவர்கள் எழுதினாங்க. ஸோ நம்ம தான் அந்த குழந்தைகள் தான் இதோட முதல் விஞ்ஞானி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அக்னி பிருத்திவி அப்படிங்கிற ஏவுகணையெல்லாம் செலுத்தினால இந்திய ஏவுகணையோட தந்தை என்று டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஸோ அழைக்கிறார். ஸோ அவ்வளோதான்ப்பா. மற்றபடி இந்த கதையெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ எதுவுமே வேண்டாம். ஐயா திருக்குறள் பிடித்த திருக்குறள் லிலியன் வாட்சன். ஓகேங்களா? அது மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஸோ மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் ரொம்ப முக்கியமானது. ஸோ தெளிவாக கவனிச்சுக்கோங்கப்பா. ஸோ போயிடலாமாப்பா. மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஸோ இது வந்து ஒரு பேப்பர் போட்டு நீங்கள் தெளிவாக எழுதி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக படிக்கலாம். இதை மனப்பாடம் பண்ண வேண்டாம், இது கஷ்டமாக இருக்குன்னு யாரும் சொல்ல வேண்டாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக படிச்சிடலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மொழி முதல் மொழி இறுதி எழுத்துக்களா. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது என்னப்பா, மொழி முதல் எழுத்துக்கள். சரிங்களா? ஸோ முதல் எழுத்து எவ்வளோன்னு பார்த்தோம், 30ன்னு பார்த்தோமா. இப்போ மொழி முதல் எழுத்துக்கள். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. சரிங்களா? மொழி அப்படின்னா சொல் என்னும் பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் தான் மொழி முதல் எழுத்துக்கள்ன்றாங்க. சரிங்களா? உயிர் எழுத்து 12 சொல்லுக்கு முதல்ல வரும். என்னென்ன உயிரெழுத்து? அ, ஆ, இ, உ. ஸோ அந்த உயிரெழுத்து வருது பார்த்தீங்களா, அது சொல்லுக்கு முதல்ல கட்டாயம் வரும். இறுதியில் வருமா இடையில் வருமா, ரெண்டு இதுலேயும் வராது, நமக்கே தெரியும். ஸோ கச க ச த ந பாமா ஸோ ஆகிய வரிசையில் எல்லா உயிர்மை எழுத்தும் சொல்லி முதலே வரும். சரிங்களா? கச தன ப. ஸோ சிம்பிளாக இதை ஞாபகம் வச்சுக்கலாம். காக்கி சட்டை தந்தை பணம். ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. காக்கி சட்டை, காக்கி சா வருதா, ஸோ தந்தை தா வருதா, தந்தை இந்து வருதுங்களா, தந்தை. ஸோ பணம், பணம்க்கு இம். ஸோ காக்கி சட்டை தந்தை பணம். ஸோ சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். காக்கி சட்டை தந்தை பணம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா மொழிக்கு முதல்ல வரும். ஸோ க ச த ந பாமா. சரிங்களா? கச தன பம. ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஞாபகம் வருதோ அப்படி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது ஞா ஞா யா வா. ஸோ இந்த உயிர்மெய் எழுத்து வரிசையில் சில எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும். அந்த சில எழுத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஞா வரிசையில் 1, ஞா வரிசையில் எத்தனை? 4. யா வரிசையில் 6, வா வரிசையில் 8. ஸோ இதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சாலே போதுமானது. ஸோ அந்த எழுத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஞனம் என்னும் சொல் தனித்து இயங்காமல் அங்கனம், இங்கனம், எங்கனம் என்ற சொற்களில் வருகிறது. சரிங்களா? ஸோ ஞனம், அங்கனம், இங்கனம், எங்கனம். ஸோ அகரவரிசை நமக்கு சிலபஸில் கூடிய டாபிக். இந்த அகரவரிசை முக்கியம். கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல். ஸோ கா கா கி கி. ஸோ அந்த வரிசையில் வரும்பா. ஸோ இது முக்கியமான ஒரு அகரவரிசை, இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஞா வரிசையில் ஒன்று பார்த்துட்டோம், ஞனம், அங்கனம், இங்கனம், எங்கனம். ஸோ ஞா வரிசையில் பாருங்கள், 4 சொன்னப்பா, 4. ஸோ பாருங்கள், ஞானா நே நோ. ஸோ ஞானா நே நோ, ஞானா நேனோ. ஸோ நானா நேனோ. ஸோ 4 எழுத்துக்கள் ஞா வரிசையில் வரும். யா வரிசையில் பாருங்கள், 6 எழுத்து சொன்னப்பா, யா யா you you yo yo. So yeah yeah you you yo O. So ஒரு டைம் படிங்க. ஸோ இதை நீங்கள் மனப்பாடம் பண்ண அவசியமே இல்லை. ஸோ இதிலேருந்து கொஷின்ஸ் அப்படிங்கிறது நம்ம கேட்க போகிறதில்ல. ஸோ கேட்டாலும் யா வரிசையில் எத்தனை எழுத்து அப்படிங்கிறதான் கேட்பாங்க. ஸோ யா யா you you யோ யோ. சரிங்களா? ஸோ கூற்று காரணம்ல கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி வா வரிசையில் பாருங்கள், வா வா we we வே வே வை வௌ. சரிங்களா? வா வா we we வே வே வை வௌ. சரிங்களா? ஸோ ஒரு பேப்பரில் எழுதி வச்சு படித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ யாரும் பயப்பட வேண்டாம். மெய்யெழுத்து, ஏன்னா மெய்யெழுத்து 18 வருமாப்பா? வராது, உயிரெழுத்து மட்டும்தான் வரும்னு சொல்லியாச்சு. ஸோ அடுத்து பாருங்கள், டா நா ரா லா ழா ழ ரா நா. ஸோ 8 உயிர் மெழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட ஃபஸ்ட்டு வந்து வராது. வரக்கூடியது என்னப்பா? காக்கி சட்டை தந்தை பணம், காக்கி சட்டை தந்தை பணம். ஆயுத எழுத்து வருமா? வராது. எங்கே வரும்? இடையில மட்டும்தான் வரும். சரிங்களா? ஞா ஞா யா வா. ஸோ இந்த வரிசையில் அதில் சொல்லியிருக்கிற எழுத்து மட்டும்தான் வரும், மற்ற எழுத்து வராது. ஞா வரிசையில் 1, ஞா வரிசையில் 4, யா வரிசையில் 6, வா வரிசையில் 8. சரிங்களா? ஸோ அவ்வளோதான்ப்பா. இதெல்லாம் இந்த பிறமொழி சொற்கள் பாருங்கள். டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க், இதெல்லாமே என்னப்பா? பிறமொழி சொற்கள். சரிங்களா? இவற்றை தமிழில் மொழிபெயர்த்து எழுதுகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து பிறமொழி சொற்கள். சரிங்களா? டமாரம், ரம்பம், லண்டன், டென்மார்க். சரிங்களா? அதெல்லாம் பிறமொழி சொற்கள். ஸோ இறுதி எழுத்து, இறுதி எழுத்துனா இறுதியில் வரக்கூடிய எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். சரிங்களா? மொழி இறுதியில் வரும் எழுத்துக்கள் பார்த்தலாமா? ஸோ பாருங்கள், கசட தபரை கிடையாதுப்பா, கசட தபரை விட்டுறணும். ஸோ ஞனன நனன எரல வரலை. ஸோ ஞா மட்டும் இதில் வராது. ஞா எதுலப்பா வரும்? முதல் எழுத்தில் வரும். ஞனம், அங்கனம், இங்கனம் சொன்னோம் இல்லையா? ஸோ ஞனன நமன எரள வளல. ஸோ இதுதான் வந்து இறுதி எழுத்து. ஸோ இங்கு அப்படிங்கிற எழுத்து மட்டும் வராது. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சால் போதும். ஸோ இதை நம்ம ஈஸியாக போட்டுடலாம்.
ஸோ இறுதிக்கு வராது எது? சொல்லின் இறுதியில் உயிரெழுத்து தனித்து வராது. ஸோ இந்த பாக்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. கூற்று காரணங்களை கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாக்ஸை தெளிவாக படிச்சுக்கலாம். உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து மட்டுமே, உயிரெழுத்து மெய்யெழுத்தோடு இணைந்து மட்டுமே, உயிர்மெய்யாக மட்டுமே என்னப்பா சொல்லுக்கு இறுதியில் வரும். சரிங்களா? சொல்லுக்கு இறுதியில் வரும். ஸோ அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும்போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். சரிங்களா? அளபடையில் இடம்பெறும்போது உயிரெழுத்து சொல்லில் வரும். ஸோ ரெண்டு பாயிண்ட்டையும் நோட்டில் எழுதி நம்ம திரும்ப திரும்ப படித்தோன்னா போதும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பாக்ஸ் மட்டும். ஸோ ஆயுத எழுத்து எங்கப்பா சொல்லின் இறுதியில் வராது தெரியுமில்ல? எங்கே வரும்? இடையில் மட்டும்தான் வரும். கசட தபர ஆகிய 7 மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில், சரிங்களா? இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இப்போ இற வராது. சரிங்களா? நம்ம மேலேயே பார்த்தோம். என்னப்பா என்னென்ன வரும்? என்னென்ன நம்மளை எரல வரல இங்கு வராது. ஓகேங்களா? இங்கு வராது. ஸோ இதை ஞாபகம் வச்சாலே இதை நம்ம போட்டுருவோம். அடுத்தது ஞா வரிசையில் வராது. ஓகேங்களா? இங்கு வரிசையில் வராது. ஏன்னா நம்ம முதல் எழுத்துக்களில் அதை பார்த்தாச்சு. கே முதல் நே முடிய எந்த ஒரு உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வராது. சரிங்களா? எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த ஒரு உயிர்மெய் எழுத்தும் இறுதியில் வராதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஓரெழுத்து ஒரு என்னது? நோ அப்படிங்கிறது மட்டும் வரும். எதில்? துன்பம் அப்படிங்கிற பொருள் வரும். சரிங்களா? நோ அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழிக்கு என்னப்பா? நொது. ஓகேங்களா? நோனா நோய். ஓகேங்களா? நொது, துன்பம், நோனா நோய். தூ அப்படின்னா என்னப்பா? தூ அப்படின்னா உன். ஓகேங்களா? நோ அப்படின்னா நோய், நோனா நோய். இன்னொரு எழுத்து என்ன? துன்பம். ஸோ நோ தூ இந்த குறில் எழுத்திற்குரிய ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் நான் சொல்லிட்டேன் இப்போவே. ஸோ இரண்டையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நானே சொல்லிட்டேன். இடையில் என்னப்பா வரும்? மெய் 18 வரும். ஸோ 216 காங்காச்சா எல்லாமே வரும். ஆயுத எழுத்து இங்கே இடையில மட்டும்தான் வரும். ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் எது? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் எது? கமெண்ட் பண்ணுங்கள். அளபடையில் மட்டுமே உயிரெழுத்து சொல்லின் இடையில் வரும். சரிங்களா? அம்மா வாலி தளி ஈ. ஸோ இந்த மாதிரி அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஸோ அளபடை 10th book வரும்போது நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ சிம்பிளாக மொழி முதல் எழுத்துனா என்ன, இறுதினா என்ன, இடைனா என்ன. ஸோ மொழி முதல் என்ன வரும்? காக்கி சட்டை தந்தை பணம் பார்த்தோமா? ஸோ அவ்வளோதான். இறுதியில் என்னது? ஞனன மனன எரல வரல இங்கு மட்டும் வராது. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆயுதம் எங்கேப்பா வரும்? நடுவில் மட்டும்தான் வரும். ஸோ இதை இப்போ ரொம்ப போட்டு கன்ஃபியூஷன் பண்ணி அப்படி குழப்பி அப்படி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. ஸோ இதிலேருந்து கொஷின்ஸ் அப்படிங்கிறத கேட்பாங்களா கேட்க மாட்டாங்கன்னே தெரியாது. ஸோ சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப டீப்பாக நீங்கள் படித்து மறந்துடாதீங்க. ஸோ தேசிய அறிவியல் தினம் எப்போப்பா? பிப்ரவரி 28. சரிங்களா? பிப்ரவரி 28 எப்போருந்து வாங்கினார் யார்? சர் ஜி.வி. ராமன் அவர்கள். அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு 1928 பிப்ரவரி 28, 1928 பிப்ரவரி 28. சரிங்களா? ரைமிங்காக வருது பாருங்கள். கடைசியிலையும் இதுலேயும் 28 வருது.
சரிங்களா? அதுலேயும் 28 வருது. ஸோ ராமன் விளைவு கண்டறிந்தவர் யாருப்பா? சர் ஜி.வி. ராமன் அவர்கள். அவர் தான் அறிவியலுக்கான நோபல் பரிசு வாங்கினார். தேசிய அறிவியல் நாள் பிப்ரவரி 28. ஸோ எந்த வருஷம் முதல்? 1928. சரிங்களா? ஸோ எதுக்காக கொடுத்தாரு? திடீர்னு அவர் வந்து கடலில் இங்கிலாந்து நோக்கி போயிட்டு இருந்தார். திடீர்னு கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுறாரு. பென்சின், ஸோ இந்த மாதிரியான ஆய்வு செய்யக்கூடிய விளக்குகள்லாம் வச்சு ஸோ கடல் நீர் வந்து ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது, வானம் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது, ஸோ இது போன்ற ஆராய்ச்சிகள்லாம் செய்கிறாரு. ஸோ அறிவியலுக்கான நோபல் பரிசு வாங்குறாரு. எப்போ? 1928 பிப்ரவரி 28 தேசிய அறிவியல் தினம். ஸோ இது ரொம்ப முக்கியம்பா, ஈஸி தான் இது பாருங்கள். கம்ப்யூட்டர்னா என்னப்பா? கணினி. ஸோ காலிங் பெல்னா அழைப்பு மணி. ஸோ இது வந்து முக்கியம். காலிங் பெல்னா என்னப்பா? அழைப்பு மணி. ஓகேவா? மிஷின்னா என்னப்பா? எந்திரம் தெரியும். ரோபோ அப்படின்னா தானியங்கி அல்லது எந்திரம், எந்திர மனிதன் அப்படின்னு சொல்லலாம். ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரோபோ என்ற சொல்லின் பொருள் ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தெரியும். விண்கலம், மருத்துவம், அறிவியல், கணினி. சரிங்களா? ஸோ அடுத்தது எல்லாம் அழைப்பு. ஸோ யாருப்பா அந்த பேர்? டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்ல. ஸோ இதில் பாருங்கப்பா, அப்துல் கலாமோட சுயசரிதை என்னப்பா? அக்னி சிறகுகள் அப்படிங்கிற சுயசரிதை எழுதினாரா? சரிங்களா? சிந்தித்து செயல்படும் தானியங்கி என்னப்பா? எந்திர மனிதன், ரோபோவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் குடியுரிமை வழங்கினா எந்திர மனிதனுக்கு? Saudi Arabia. ஆராய்ச்சினா என்ன பண்ணும்? ஆய்வு, அதாவது முடிவை துணிந்து செய்யணும். சதுரங்க போட்டியில் டிப்ளூ. ஓகேங்களா? சதுரங்க போட்டியில் டிப்ளூ வெற்றி பெற்றது. ஔடதம்னா என்னப்பா? ஔடதம் என்றால் மருந்து. ரோபோ என்ன என்னது? அடிமை என்று பொருள். அகரவரிசையில் அமைய இலக்கியம் என்னதுப்பா? ஆத்திச்சூடி. ஓகேங்களா? புதுமைகளின் வெற்றியாளன் என்னும் பட்டம் பெற்ற எந்திர மனிதன் என்னது? சோஃபியா. ஸோ இந்த புதுமைகளின் வெற்றியாளன் பட்டத்தை சோஃபியாவுக்கு வழங்கிய அமைப்பு பேர் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்தியா செலுத்திய ஏவுகணை அக்னி பிருத்வி சொன்னால். ஸோ தானியே செயல்படும் எந்திரம் தான் தானியங்கி. அப்துல் கலாம் எத்தனாவது குடியரசுத் தலைவர்? ஸோ அவர் பதவி வகித்த ஆண்டும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருடைய கமெண்ட்ஸும் பார்ப்பேன், யார் யார் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ செயற்கை நுண்ணறிவு, ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், சரிங்களா? தெரியும் நமக்கு. சேட்டலைட்னா செயற்கைக்கோள். ஸோ இது முக்கியம்ப்பா. மீத்திறன் கணினி, சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி. நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ். ஸோ மீத்திறன் கணினி. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு லெசன். இலக்கணம் மட்டும் தெளிவாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சு திரும்ப திரும்ப படிச்சிங்க அப்படின்னா போதுமானது. சரிங்களா? ஸோ 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி லைவில் ஃபுல்லாக நம்ம டிஸ்கஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா?
ஸோ இந்த திருக்குறள்லாம் கேட்பாங்களா அப்படின்னு பார்த்தா, ஸோ இந்த திருக்குறள் மட்டும் கேட்டிருக்காங்க. இந்த ஏழாவதாக இருக்குது பாருங்கள், தந்தை மகற்காற்றும் நன்றி என்னென்னா அவையில் வந்து முந்தி இருக்கணும். ஸோ தந்தை அவர்காற்றும் நன்றி டேஸ் அப்படின்னு கொடுத்துட்டு அதில் ஆப்ஷன் நிறைய கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் அவையில் முந்தி இருக்க செய்தல் அப்படிங்கிறது ஒரு ஆன்சரு. சரிங்களா? இந்த மாதிரியான திருக்குறள்லாம் நிறைய கஷ்டமான திருக்குறள்லாம் கேட்பாங்க. சரிங்களா? ஈஸியான திருக்குறள் எல்லாமே நம்ம ஈஸியாக போட்டுருவோம். ஸோ ஆறாம் வகுப்பு முதல் பருவம் முடிந்து விட்டது. ஸோ ஆறாம் வகுப்பு முதல் பருவம் ஃபுல்லாக லைவில் டிஸ்கஸ் பண்ணி எல்லா பாயிண்ட்ஸையும் உங்கள் மைண்டில் நான் ஞாபகமாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் கண்டிப்பாக எடுப்பேன். ஸோ அடுத்தது செகண்ட் டைம் நம்ம அடுத்தது ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவு சந்திக்கலாம். Thank you, thank you so much.